அது காய் அடியிலே தங்கிக்கின்னு கிண்டி கிண்டி போடுறதுக்கு அத்தை. இது பொரியல் கொஞ்சம் வச்சுங்க.
எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி கல்லு களத்தில் செங்கல் சூளை கட்டுற வேலை ஆரம்பிச்சிருக்காங்க. ஆளுங்களுக்கு சமைக்கிற வேலை தான் எனக்கு. காலை சாப்பாடு காலையிலே நம்ம ஒரு 9 மணிக்கெல்லாம் கொடுத்துடணும். அதனால் காலையிலே வேலையை நான் ஆரம்பிச்சிட்டேன். செங்கல் சூளை கட்டுறதுக்காக ஆளுங்க வெளியூர்லேருந்து தான் வந்திருக்காங்க. எங்கேருந்து வந்திருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா புவனகிரிலேருந்து வந்திருக்காங்க. அந்த அண்ணாங்க தான் இப்போ ஒரு 4-5 வருஷமாக தொடர்ந்து வந்து நமக்கு செங்கல் சூளை கட்டி கொடுக்குறாங்க. அவங்க வந்து மொதல் நாள் நைட்டு இங்கே வந்துட்டாங்க. நம்ம வீட்டுக்கு வந்து தங்கியிருந்துட்டு காலையில் ஏஞ்ச உடனே கொஞ்சம் ஃப்ரெஷ் ஆகிட்டு டீலாம் குடிச்சிட்டு கடகடன்னு அவங்க வேலையை ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் நம்ம வந்து 9 மணிக்குள்ளெல்லாம் சாப்பாடு வந்து நம்ம கரெக்டாக கொடுத்துடணும். நான் கடகடன்னு செஞ்சுட்டேன். காலை சாப்பாட்டுக்கு ஒரு படி அரிசி போட்டு நல்லா சூடாக சோறு கொஞ்சம் வடித்து வச்சுட்டேன். அப்புறம் நைட்டு வச்ச குழம்பு கொஞ்சம் இருந்தது, அதை சூடு பண்ணி வச்சுட்டேன். அதில் ஊற்றி சாப்பிட்டுப்பாங்க. அப்புறம் நைட்டு வடித்த சாதமும் தண்ணி ஊற்றி வச்சிருந்து காலையில் தயிர் போட்டு நல்லா சூப்பராக பிசைஞ்சு வச்சுட்டேன். பழைய சாப்பாட்டுக்கு நம்ம அரிசி நல்லா மணமாக வாசனையாக இருக்குமா, அதனால் அந்த அண்ணனுங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு மட்டும் கொஞ்சம் தேங்காய் பொட்டுக்கடலை பச்சை மிளகா இதெல்லாம் வச்சு கொஞ்சம் துவையல் போல் அரைச்சி கொடுத்துட்டேன். அவங்களும் சாப்பிட வந்துட்டாங்க. இந்த வெளியில் அடுப்பு கட்டணும், நம்ம அந்த ஒத்த அடுப்புலேயே சமைச்சிட்டு இருக்க முடியாதுல்ல. அதனால் அடுப்பு கட்டுறதுக்காக ஆளுக்கு 2 கல் எடுத்துருவாங்கன்னா இங்கே இருக்கிற கல் பத்தலை அப்படின்னு சொன்னால் வரும்போது கையோடு அதை எடுத்துகிட்டு வந்துட்டாங்க.
போதும் போதும். போட்டுக்கலாம். தேவைன்னா போட்டுக்கலாம். இப்படி வை, நான் போட்டுக்கிறேன். தேவைன்னா.
ஒரு ஹாய் சொல்லுவோம்.
எங்க?
சொல்லிட்டு வாடா.
ஹாய்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
இதை காலி பண்ணணும்ல. அப்புறம்
பண்ணிக்கலாம், சாப்பிடுவாங்க.
பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. சொல்லிட்டு வா.
தட்டு கட்டில கவுத்துருக்கல,
தட்டில் கட்டில் கவுத்துட்டு போய் எடுத்துருவாங்க.
கழுவி கவுத்துட்டு போகணும். திரும்ப ஏப்பா நீ குழம்பு போட்டலப்பா, ஏப்பா நிக்கிற? நானே ஒண்டினா தானே போட்டுட்டு இருக்கேன். நீ இப்படி ஒரு கையில வச்சுக்கிட்டு போட்டு கொடுத்தா நம்ம தெரியாது. தட்டை கொடு. அப்புறம் பூ உழுது வேற.
அண்ணாங்க எல்லாமே கரெக்டாக சாப்பிட்றது வந்துட்டாங்க. இந்த மூஞ்சி போட்டு மூடி இருக்க தம்பி மட்டும், அக்கா நான் வந்து வீடியோவில் தெரியவே கூடாது, நான் இருக்கிறதுலே ரொம்ப கருப்பு அப்படின்னா. கருப்பு என்ன சிவப்பு என்ன, நீ மட்டுக்கு போட்டு மூடிட்டு இரு, வீடியோ ஓடிட்டு தான்ப்பா இருக்குன்னு சொல்லிட்டேன். நான் வந்ததுமே சொல்லிட்டேன், எப்பா நான் வீடியோ எடுப்பேன், உங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளாக இல்லை அப்படின்னா நீங்கள் எட்டக்கு போய் உக்காந்துக்குங்க அப்படின்னு நான் சொல்லிட்டேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியாமல் வந்து நம்ம வீடியோ எடுக்கக்கூடாதுல்ல. அதனால் ஃபோனை வச்சுட்டு கட்டையில தான் வச்சுட்டேன். நம்ம அந்த செவுத்து கட்டையில் வச்சுட்டேன். ஃபோன் இருக்குப்பா, வீடியோ ஓடிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டேன். சாப்பிட்டுட்டு உடனே கல்லு கழுத்து கிளம்பிடுவாங்க. கொஞ்ச நேரம் கூட உட்காந்து ரெஸ்டெல்லாம் எடுக்க மாட்டாங்க. பழைய சோறு ஒரு 4 பேர் தான் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சுடு சோறு அந்த குழம்பு நைட்டு வச்சு அந்த பருப்பு குழம்புலேயே எல்லாரும் சாப்பிட்டுட்டு கடகடன்னு சாப்பிட்டுட்டு கிளம்பிட்டாங்க. சாப்பிட்டுட்டு தட்டெல்லாம் கழுவி, மோட்ரு ஓடிட்டே இருக்குமா, அதனால் தண்ணி ஓடிட்டே இருக்கும். தட்டெல்லாம் கழுவி கட்டில் கவுத்துட்டு கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் எனக்கு என்ன மதியான சாப்பாடு செய்யறதுக்கு நானும் வேலையை ஆரம்பிச்சிட்டேன்.
முதல்ல துவரம் பருப்பை நம்ம விறகடுப்பில் வேக போட்டுட்டேன். எப்பயுமே இந்த மாதிரி ஆளுங்களுக்கு கொஞ்சம் அதிகமாக சமைக்கிற போல் இருந்துச்சுன்னா துவரம் பருப்பு வேக வச்சுட்டு அதுக்கு மத்தியானம் எவ்வளோ அரிசி வடிக்கணும், 2 படியா 3 படியான்னு கணக்கு பண்ணி அதை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சுருவேன். நம்ம அவிச்சு போட்ட அந்த அரிசி நல்லா ஊறுச்சுன்னா சாதமும் நல்லா நீட்டாக இருக்கும், கொஞ்சம் டக்குன்னு வெந்து வரும், நல்லாயிருக்கும். அதனால் அந்த மாதிரி செஞ்சுப்பேன். வெளியில் விறகடுப்புக்கு நம்ம கொய்யா மரத்து நிழல்லே அப்படியே அதுக்கு அடியிலே விறகடுப்பு கட்டிக்கிட்டேன். ஏன்னா கொஞ்சம் நிழலில் சமைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த குண்டுக்கு மட்டும் இந்த மாதிரி நம்ம சாம்பலை தடவி வச்சுக்கிட்டோம்னா கடைசியாக அந்த பாத்திரத்தை கழுவி எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும், அதிகமாக கறி பிடிக்காது. இன்றைக்கி மதியானத்துக்கு வேலை பார்க்குறவங்க அப்புறம் நம்மளெல்லாம் சேர்த்து ஒரு 20 பேர்த்துக்கு சோறாக்கணும். அதனால் 2.5 படி அரிசி போட்டுக்கிட்டேன். கடை கடன்னு வேலையை பார்த்தா தான், நான் ஒண்டி தான் பார்த்துட்டு இருக்கேன், ஹெல்ப்புக்கு யாருமே இல்லை. அம்மாவும் வரல, அத்தையும் வரல. அம்மா வீட்டில் பார்த்தீங்கன்னா நடவு நடுற வேலை இருக்குது, அதனால் அம்மாவும் அண்ணிமாருங்க யாருமே வர முடியல. அத்தைக்கு வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, அதனால் அவங்களும் வரல. காலையிலே வந்து முருங்காவும் கத்திரிக்காவும் கொண்டாந்து கொடுத்துட்டு போயிட்டாங்க. சுகர் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. ஒரு பக்கம் சோறு வெந்துட்டு இருக்குது, ஒரு பக்கம் சாம்பாருக்கு பருப்பு வெந்துட்டு இருக்குது. நான் அப்படியே இங்கேயே உட்காந்து காய்கறி ஆரம்பிச்சிட்டேன். காய்கறிலாம் நம்ம அரிஞ்சிட்டாலே குழம்பு வச்ச மாதிரி அவ்வளோ ஈஸியாக இருக்கும். காலையிலே போயிட்டு காயெல்லாம் கொஞ்சம் நிறையவே வாங்கிட்டு வந்துட்டார். இந்த மாதிரி ஆளுங்களுக்கு சமைக்கும் போது எல்லா காயும் போட்டு தான் நான் குழம்பு வைப்பேன். ஒரு காய் மட்டும் போட்டு வச்சா அது என்னமோ எனக்கு டேஸ்ட் வந்த மாதிரியே இருக்காது. அதனால் என்னென்ன காய், கத்திரிக்காய், முருங்கைக்காய், கேரட்டு, பீன்ஸு, முள்ளங்கி, அவரைக்காய் எல்லா காயுமே போட்டு வச்சோம். சாம்பார் நல்லா கதம்பு சாம்பார் மாதிரி செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மதியானத்துக்கு இந்த குழம்பு வைக்கிறேன்னா நைட்டுக்கும் சேர்த்தே வச்சுருவேன். நைட்டு வந்து இங்கே ஒரு 10 பேர் தங்கியிருப்பாங்க, அப்படியே அவங்களுக்கும் சேர்த்து வச்சுருவேன். மாற்றுக்கு ஏதாவது வந்து வேறு புளிக்குழம்பு காரக்குழம்பு கொஞ்சம் கேட்பாங்க, நைட்டுக்கு மட்டும் அதை செஞ்சு கொடுத்துருவேன். வேலை பார்க்குற அண்ணனுங்க இடையில இடையில அப்பப்போ வீட்டுக்கு ஏதாவது பொருள் வாங்க வருவாங்க. அவங்கள்ட்ட பேசி கொடுத்துட்டே பெறாக்க பார்த்துக்கிட்டே வேலையை பார்த்துருவோம். அந்த அண்ணனுங்க கேட்பாங்க, எப்படிங்க நீ ஒண்டினா இந்த மாதிரி வேலைலாம் பார்த்துட்டு இருக்கிற, உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும் அப்படின்னு. அப்பா வீட்லேயும் இந்த மாதிரி வேலைலாம் நான் பார்த்துருக்கேன், அதனால் எனக்கு கொஞ்சம் அனுபவம் இருக்குது தம்பி. இங்கே வந்து ஒரு 5-6 வருஷமாக இதில் எனக்கு நிறைய அனுபவம் இருக்குது, அதனால் எனக்கு ஒன்றும் இதில் கஷ்டம்லாம் இல்லை, நானே ஈஸியாக சமைச்சு முடிச்சிருவேன் அப்படின்னு சொன்னேன். சோறு வடிக்கிற கூட அத்தை எடுத்துகிட்டு வர சொன்னால் எடுத்துகிட்டு வரவே இல்லை, அந்த வீட்டிலே இருக்குது. சரி என்ன 2 2.5 படி அரிசி தானே நம்மளே வடிச்சிடலான்னு வடித்தேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது அந்த பக்கம் டபக்கட்டான அந்த கல் சாஞ்சி வந்துடுச்சு. ஆனால் அந்த சோறு வடிக்கும் போது நான் நல்லா கவனமாக தான் செய்வேன். அந்த கஞ்சி குண்டான்லேயும் சோறு வடிக்கிற அந்த பானையில் தான் கவனம் இருக்கும், மற்றபடி எது எங்கே போனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு. அப்புறம் கையில் காலையில் ஊற்றுட்டா ததக்கா புதக்காந்து கிடக்க வேண்டியதான். சோறு வடித்து விட்டுட்டு இந்த வெளியிலேயே அடுப்புலேயே குழம்பு வைக்கிறதுக்கு ஆரம்பிச்சுட்டேன். உள்ளார பருப்பு நல்லா போட்டிருந்தேன். இந்த பருப்பு மட்டும் அதிகமாக வேக வைக்கும்போது நல்லா குழைய வேக வச்சுப்பேன். ஏன்னா அவ்வளோ பருப்பும் கடைஞ்சி எடுக்கிறதுக்கு என்னால் முடியாது. அந்த பருப்பெல்லாம் கடைஞ்செடுத்தால் ஒரு பக்கம் இந்த ரைட் ஹேண்ட் வந்து நல்லா அதிகமாக வலி எடுத்துக்குமா, அதனால் நல்லா கடையாத அளவுக்கு நல்லா குழைய வேக வச்சுருவேன். அதனால் கொஞ்சம் நேரம் பிடிக்கும். சோறே வடித்து விட்டுட்டா நல்லா அந்த பருப்பும் குழஞ்சி வந்துச்சு. விறகு அடுப்புலேயே சாம்பாரும் கூட்டி போட்டுட்டேன்.
பொரியலுக்கு நம்ம மரத்துலேயே வாழைக்காய் இருந்துச்சு, அதனால் வாழைக்காய் மட்டும் வாங்கிட்டு வரல. இன்னுமே ஒரு 10 காய்க்கு மேலே இருக்குது. இன்றைக்கி ஒரு 6 காய் மட்டும் அறுத்து நல்லா பொரியல் பண்ணியாச்சு. இந்த பொரியல் வந்து நான் இப்படி தான் செய்வேன், நல்லாயிருக்கும். ஏன்னா சாம்பாருக்கு ரசத்துக்கு தொட்டுக்கிறதுக்கு சூப்பராக இருக்கும். நல்லா வாழைக்காய் வந்து நல்லா உருளைக்கிழங்கு மாதிரி கொஞ்சம் பொடுசாக அரிஞ்சு அதில் உப்பு மஞ்சத்தூள்லாம் போட்டு வேக வைக்கணும். ஒரு திட்டமாக வெந்தால் போதும், அப்படியே சும்மா அழுத்தி பார்த்தா வெந்திருந்தால் போதும், ஒரு ஆவி போட்டால் போதும். அதை எடுத்து தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு நல்லா வந்து எண்ணெய், கடுகு, பச்சை மிளகா, காரத்துக்கு வந்து பச்சை மிளகா போடணும். அப்புறமா நல்லா நசுக்குன இந்த பூண்டு அந்த வாசனை வந்து இந்த வாழைக்காய் பொரியலுக்கு சூப்பராக தூக்கி கொடுக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதிலே கொஞ்சோண்டு குழம்பு மிளகா பொடி போட்டு ஒரு கிண்டு கிண்டி வாழைக்காயை அப்படியே மசாலா வாழைக்காய் மாதிரி எடுத்தோம்னா சூப்பராக இருக்கும். மதியான சாப்பாட்டுக்கு ஆளுங்க ஒரு 2 மணிக்கு தான் வருவாங்க. நான் ஒரு 1:30 1:45க்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். இன்றைக்கி மதியான சாப்பாட்டுக்கு சுட சுட சோறு, நல்லா எல்லா காயும் போட்டு வச்ச சாம்பார், ரசம், அதுக்கப்புறமா வாழைக்காய் பொரியல். எக்ஸ்ட்ரா வந்து தயிர் மோர்லாம் இருக்குது, யாரெல்லாம் கேட்குறாங்களோ அவங்கள எடுத்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம வீட்டில் போட்டிருக்கோம்ல மாங்காய் ஊறுகாய், அது கொஞ்சம் நைட்டே தாளித்து வச்சுட்டேன். அந்த ஊறுகாய் இருக்கும், 2 வகையான ஊறுகாய் இருக்கும், எலுமிச்சை ஊறுகாயும் மாங்காய் ஊறுகாயும். அவங்களுக்கு எது வேணுமோ அதை வச்சு சாப்பிட்டுக்கலாம். அந்த மாதிரி தான் செஞ்சு வச்சுருவோம். அந்த அண்ணன்களும் சாப்பிட்டுட்டு வேலைக்கு கிளம்பிட்டாங்க. இப்போ தான் இந்த மூஞ்சை பார்த்தா ஒரிஜினல் உருவமே தெரியும். அந்தளவுக்கு வேலை டயர்டு, வேறு ஒன்றும் இல்லைங்க. ஒரு 2-3 நாளைக்கு வந்து நமக்கு வந்து ஒர்க் அதிகமாக தான் இருந்துகிட்டு இருக்கும். அவங்கெல்லாம் சாப்பிட்டுட்டு முடிஞ்சதுக்கப்புறம் எப்பயும் போல தான் அந்த குண்டான் சட்டியிலே நடுமுத்திலே உட்காந்து நானும் சாப்பிட ஆரம்பிச்சுட்டேன். சாப்பிட உக்காடுறேன், எல்லாமே நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ஆனால் சாப்பிட முடியல. அதுக்கப்புறம் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் ரசத்தில் போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா இன்னும் கொஞ்சம் பசி நல்லா எடுத்ததுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம்னு விட்டுட்டேன். ரொம்ப டயர்டானாலும் அதிகமாக சாப்பிட முடியாதாட்டுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. உங்களுடைய அன்புக்கும் ஆதரவுக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் இதை பற்றிலாம் நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கொஞ்சம் சொல்லுங்கள்.